இங்கே கொடுக்கப்பட்டுள்ள பதினைந்து கோரிக்கைகளில் இரண்டு கோரிக்கைகள், ஒன்று இந்திய தேர்தல் ஆணையத்திற்கும் மற்றொரு கோரிக்கை மத்திய அரசிற்கும் ஆனது. ஆனால் மற்ற பதிமூணு கோரிக்கைகளும் தமிழக அரசை நோக்கி இங்கே வலியுறுத்த வேண்டிய சூழல் உருவாகி இருக்கிறது. தமிழக அரசு தமிழக வரைபடத்தில் திருமயம் பகுதியை ஒரு புறக்கணிப்பதாகவும் இந்த சட்டமன்ற தொகுதியை நிராகரித்து இந்த அரசு அதிகாரிகள் செயல்படுவதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாமல் மேற்கண்ட கோரிக்கைகள் தொடர்பாக சம்பந்தப்பட்ட துறைகளில் வலியுறுத்தி புகார் மனுக்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த பகுதி சார்ந்த அமைச்சரிடத்திலே இந்த கோரிக்கையை முன்னெடுத்து சென்றிருக்கிறார்கள். யாரும் இதற்கு செவிசாய்த்து அதை நிறைவேற்றுகிற முனைப்பு காட்டாததால் இன்றைக்கு தம்பி வீரமணி எங்களை எல்லாம் அழைத்து வீதிக்கு வந்து இந்த கோரிக்கை முழக்கத்தை முன்வைக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளி இருப்பது இங்கே இருக்கிற அரசு அதிகாரிகளும் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளும் இந்த பகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினரும் நாங்கள் பேரிலும் மதிக்கக்கூடிய சட்டத்துறை அமைச்சருமான அண்ணன் ரகுபதி அவர்களுமே இதற்கு பொறுவே பொறுப்பேற்க வேண்டும் என்பது மிகப்பெரிய வருத்தமான செய்தி. ஏன் இதை குறிப்பிட்டு சொல்லுகிறோம் என்று சொன்னால், விஜயபாஸ்கர் என்று ஒரு அமைச்சர் இருந்தார். அவர் மீது பல்வேறு வழக்குகள், ஊழல் வழக்குகள் அதிமுக ஆட்சியிலே இருந்த அந்த அமைச்சர் மீது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் இருந்த போதும் அந்த விராலிமலை தொகுதிக்கு எந்தெந்த துறைகளை கொண்டு சேர்க்க வேண்டுமோ அத்தனை துறைகளையும் போக்குவரத்து துறை, போக்குவரத்து பணிமனை, வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகம், தனி வட்டாட்சியர் அலுவலகம், நீதிமன்றம், இது அனைத்தையும் ஒரு அமைச்சர் அங்கே கொண்டு அவருக்கு கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி அந்த பகுதிக்கு கொண்டு சேர்த்திருக்கிறார். அவர் மீது ஊழல் வழக்கு இருக்கிறது என்பது வேறு விஷயம். ஆனால் இங்கே இருக்கிற நம்முடைய அமைச்சர் அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த ஆட்சியினுடைய அரசினுடைய அரசு அங்கம் வகிக்கக்கூடிய கட்சியோடு கூட்டணி இருக்கிற கட்சி, எங்களுடைய மாவட்ட பொறுப்பாளர்கள், ஒன்றிய பொறுப்பாளர்கள் வைக்கிற முன் கோரிக்கைகளை சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளுக்கு அனுப்பி அதை நிறைவேற்றி கொடுக்க உங்களுக்கு மனமில்லை என்று சொன்னால் மக்களுக்காக நாங்கள் வீதிக்கு வந்து போராடுவதை தவிர வேறு வழி இல்லை.
இங்கே வைக்கப்பட்டிருக்கிற கோரிக்கைகள் மிக எளிமையான கோரிக்கைகள், அரசு அதிகாரிகளால் நிறைவேற்றப்படக்கூடிய கோரிக்கைகள். கே பள்ளிவாசல் பகுதிக்கு ஆரம்ப சுகாதார நிலையத்தை கேட்கிறார்கள். ஆரம்ப சுகாதார நிலையத்தை அமைத்து கொடுப்பதிலே என்ன பிரச்சனை இருக்கிறது? அந்த பகுதியிலே ஒரு காவல் நிலையத்துடைய பகுதி காவல் நிலையம் கேட்கிறார்கள். இங்கே ஊனையூரிலே செயல்படக்கூடிய அந்த ரசாயன தொழிற்சாலை, கெமிக்கல் தொழிற்சாலையால் மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுகிறது. மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுகிற போது அதை கண்டிக்க வேண்டியது, அந்த மக்களை பாதுகாக்க வேண்டியது விடுதலை சிறுத்தைகளுடைய பொறுப்பு மட்டுமா? இங்கே பொது வாழ்க்கைக்கு வந்திருக்கிறோம் என்று திரிகிறவர்கள், இந்த நாட்டிலே தன்னுடைய கொள்கை அடிப்படையிலான இயக்கங்களிலே அங்கம் வகிக்கிறோம் என்று சொல்லுகிறவர்கள் யாரும் வீதிக்கு வரவில்லை. ஏன் வரவில்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழக அரசியல் வரலாற்றில், இன்னும் சொல்ல போனால் இந்திய வரைபடத்திலே இருக்கக்கூடிய அரசியல் வரலாற்றை நீங்கள் புரட்டி பார்த்தால் இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் ஒரு இயக்கம் இருக்கிறது. அது விடுதலை சிறுத்தைகள் மட்டும்தான் கொள்கை நெறிப்படி நடக்கக்கூடிய இயக்கம். கொள்கை இருப்பதால் தான், மக்களுக்கான கொள்கையை வைத்திருப்பதால் தான் மக்களுக்கு உரிமை கேட்டு வீதிக்கு வந்து போராடி கொண்டிருக்கிறோம். எத்தனை இயக்கங்கள் இருக்கிறது. இன்றைக்கு ஒரு குடும்பம் இருக்கிறது என்று சொன்னால் எந்த இயக்கத்திலாவது ஒருவனாவது அங்கம் வகிப்பான். அந்த அளவிற்கு இன்றைக்கு அரசியல் கட்சிகள் பெருத்து தலை தோங்கி இருக்கிறது. ஆனால் அங்கே கொள்கை இருக்கிறதா? கொள்கை அடிப்படையிலான ஆட்சி முறைகள் இங்கே இருந்திருந்தால் எங்களுடைய கோரிக்கையை ஆளுங்கட்சி பிரதிநிதிகள் நிறைவேற்றி இருப்பார்கள். உடனே சட்டத்துறை அமைச்சர் போன் போட்டு இங்கே இருக்கிற வட்டாட்சியரை விடுதலை சிறுத்தை காட்சியர் எங்களுடைய தோழமை கட்சி எங்களிடத்திலே கோரிக்கையோடு வந்திருக்கிறார், நீ என்ன இங்க மயிர புடிங்கிட்டு இருக்கியா, உடனே நிறைவேற்றி கொடு என்று பேசியிருப்பார். நாங்கள் வீதிக்கு வரமாட்டோம், இதை விலக்கி மக்களிடத்திலே பேச மாட்டோம் என்கின்ற அலட்சிய போக்கால் அவரும் எங்களை புறந்தள்ளி இருக்கிறார். நாங்கள் உங்களுக்கு உண்மையே ஒரு கோரிக்கை இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக வைக்கிறோம். எங்களை தாண்டி நீங்கள் வெற்றி பெறவில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய வெற்றியை மறுத்தவர்களை மீட்டுக் கொண்டு வந்தது எங்களுடைய தோழர்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனை வாக்கு வித்தியாசத்தில் நீங்கள் வெற்றி பெற்றீர்கள்? வாக்குச்சாவடி நிலையத்திலே, அந்த வாக்கு எண்ணுகிற நிலையத்திலே எங்களுடைய தோழர்கள் சண்டையிட்டதால் இந்த வெற்றி உங்களுக்கு கிடைத்தது என்பதை நீங்க மறந்து விடாதீர்கள். உங்களுடைய கட்சியிலும் இருந்தார்கள். அவன் அவன் மாமா ஜெயிக்கணும் என்று இருந்தான், மச்சான் ஜெயிக்கணும் என்று இருந்தான், அவன் பங்காளி வெற்றி பெற வேண்டும் என்று இருந்தான். ஆனால் நாங்கள் மட்டும் கொள்கைப்படி திமுக வெல்ல வேண்டும் என்பதற்காக போராடினார்கள். இதை நீங்க மனசாட்சியோடு நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். இங்கே ஆட்சி மாறி இருக்கிறதை ஒழிய காட்சி மாறவில்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
அதிமுக ஆட்சியில எது தொடர்ந்ததோ அதுதான் திமுக ஆட்சி மாற்றத்துக்கு பிறகும் திருமயத்திலே தொடர்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதிமுக ஒன்றிய செயலாளர் தான் திமுக ஒன்றிய செயலாளர் மச்சினனாக இருப்பான், அவன் தான் மலையடி நடத்துவான். அதிமுக ஆட்சிக்கு வந்தா திமுக காரன் மலையடி நடத்துவான். அதனால கொள்கை உறவு இருக்காது, கொள்கை ரீதியான பிரச்சனைகள் இருக்காது, மக்கள் நலன் இருக்காது. இந்த மண்ணில் இயற்கை வளங்களை சுரண்டி திங்கிற எண்ணத்தோடு இவர்கள் பயணிக்கிறார்களே ஒழிய மக்களுக்காக எந்த இடத்திலும் இவர்கள் பயணிக்கவில்லை. ஏன் நாங்க சொல்லுகிற குற்றச்சாட்டுகள் அதிமுக காரனுக்கு தெரியாதா? அதிமுக காரன் ஏன் இங்க வந்து கூட்டம் போட்டு பேசல? நாங்க வைத்திருக்க கோரிக்கைகளை முன்வைத்து மக்களுடைய கோரிக்கைகளை வைத்து எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுக ஏன் போராடல? ஏன்னா அவனால் வணிக உறவு இருக்கிறது. உறவு முறை அடிப்படையில் அவர்கள் வணிகத்தை, கனிம வளத்தை கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இங்கே இருக்கிற எத்தனை பாசன குளங்கள் சீரமைக்கப்பட்டிருக்கிறது, எத்தனை பாசன வாய்க்கால்கள் சீரமைக்கப்பட்டிருக்கிறது? புள்ளி விவரத்தை சொல்ல முடியுமா? எதிர்கட்சியா இருக்கிற அதிமுக அதை கேட்க முடியுமா? ஏன்னா போலி பில் எடுத்து திங்கிறது ஆளுக்கு பாதி என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் மக்களுக்காக நிற்கிறோம், மக்கள் உரிமைக்காக போராடுகிறோம். ஏதோ ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கான ஆர்ப்பாட்டம் இல்லை இது. ஏதோ ஒரு குறிப்பிட்ட சமூக மக்களுக்கான ஆர்ப்பாட்டம் இல்லை இது. இன்றைக்கு கெமிக்கல் ஃபேக்டரி வருகிற அந்த விஷவாயுவால் பாதிக்கப்படுவது சாதி பார்த்து விஷம் பரவாது, அனைத்து சமூகத்தினரும் பாதிக்கப்படுகிறார்கள். அதற்காக இந்த ஆர்ப்பாட்டம். கே பள்ளிவாசலிலே ஆரம்ப சுகாதார நிலையம் அங்கே அமைக்கப்பட்டால் ஒடுக்கப்பட்ட மக்கள் மட்டுமே அங்கே சிகிச்சை பெறுவார்களா? ஒட்டுமொத்த மக்களுடைய நலன் கருதி இந்த போராட்டம் நடைபெறுகிறது. பேருந்து நிறுத்தத்தை கேட்கிறோம் சவரியபுரத்திலே. அந்த பேருந்து நிலையத்திலே குறிப்பிட்ட சமூகம் மட்டும்தான் என்று பயணிப்பார்கள். அத்தனை சமூகத்திற்கான போராட்டம் என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். இங்கே கல்குவாரியை பற்றி பேசினார்கள். இங்கே இரு சல்லக்காராய வியாபாரியும் கல்குவாரி ஓனரும் ஒரே நிலைதான். கள்ளசார வியாபாரியிடம் கமிஷன் வாங்கிட்டு காவல்துறை அவனை கப்பம் வாங்கி கொண்டு காப்பாற்றுகிறார்கள். கல்குவாரி முதலாளி உயர் அதிகாரிகள் வரை, கீழே உள்ள அதிகாரிகள் வரைக்கும் கப்பம் வாங்கி கொண்டு அதை கண்டுகொள்ளாமல் இருக்கிறார்கள். அனைத்து கல்குவாரிகளும் விதிமீறல் கல்குவாரிகள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கல்குவாரி சம்பந்தமாக இங்கே இருக்கிற வட்டாட்சியர் இந்த மக்களுக்கு புரிந்துணர்வு கூட்டத்தை கூட்டியிருக்கிறாரா? மக்களுக்கான கருத்து கேட்பு கூட்டத்தை இங்கே கூட்டியிருக்கிறாரா? ஏன் கூட்ட முடியாது? இங்க தம்பி எல்லாம் சொன்னார்கள், இங்கே இருக்கிற வட்டாட்சியர் பெயரை சொல்லி. இந்த வட்டாட்சியர் இங்கே துணை வட்டாட்சியராக இருந்து பல கோடி திருடியவர்.
பல கோடியை துணை வட்டாட்சியராக இருக்கும் போது முன்னாள் எம்எல்ஏக்கு பல்வேறு அரசு நிலங்களை பட்டா போட்டு கொடுத்தவர் தான் இங்கே இருக்கிற வட்டாட்சியர். ஆனால் திமுகவும் அதே வட்டாட்சியர் அவரை துணை வட்டாட்சியராக இருந்து இடமாறுதல் சென்றவரை வட்டாட்சியராக இங்கே கொண்டு வந்து திமுக வைக்கவில்லை. அண்ணா திமுக கோரிக்கையை திமுக நிறைவேற்றி இருக்கிறது. நாங்கள் வெளிப்படையாக பேசுகிறோம். இது சம்பந்தமாக விவாதத்திற்கு அழைத்தால் நாங்கள் விவாதிக்க தயாராக இருக்கிறோம். அவர் ஒரு ஊழல் அதிகாரி. அதிமுக ஆட்சியில் பல்வேறு ஊழல்களை செய்தவர், பல்வேறு நில முறைகேடுகளுக்கு உடந்தையானவர். அவரை திமுக ஆட்சியில் வட்டாட்சியராக பதவி உயர்வு கொடுத்து இங்கே அமர்த்திருப்பது எதற்காக? கல்குவாரிகளை நடைபெறுகிற மோசடிகளை கண்டுகொள்ளாமல் இருக்கிறது. ஒரு நிலம் இருக்கிறது என்று சொன்னால் அந்த நிலத்தினுடைய மேன்பகுதி தான் அந்த பட்டாக்காரனுக்கு சொந்தமே தவிர கீழே இருக்கிற கனிம வளம் இந்த மக்களுக்கு சொந்தமானது, இந்த அரசுக்கு சொந்தமானது. அங்கே அடிக்கிற ஒவ்வொரு மலையடியினுடைய இடத்திலையும் இங்கே அமர்ந்திருக்கிறவருடைய பங்களிப்பு இருக்கிறது. நாங்கள் கேட்கிறோம், எங்களுக்கான பங்கு எங்கே இருக்கிறது? அரசுக்கு சொந்தமான கனிம வளத்தை, சுரங்க வளத்தை திருடி கொண்டே இருக்கிறார்களே, திருமயம் தாலுகாவிலே இருக்கிற ஒவ்வொரு குடிமகனுக்கும் அதிலே பங்கு இருக்கிறது. நீ யாரை வேண்டுமானாலும் ஏமாற்றலாம், நாங்கள் மக்களிடத்திலே வெளிச்சம் போட்டு காட்டுவோம். கல்குவாரிகள் விதிமீறலுக்கு உட்பட்டு விதிமீறல் இல்லாமல் நடக்கிறது என்று விவாதிக்க தயாரா? சுரங்கத்துறை, கனிம வளத்துறை மாவட்ட இயக்குனர் எங்களுடைய விவாதிக்க தயாரா? தாலுகாவினுடைய வருவாய் நீதிபதியாக இருக்கக்கூடிய வட்டாட்சியர் விவாதிக்க தயாரா? இங்கே இருக்கக்கூடிய அரசு புறம்போக்கு நிலங்கள், மேய்ச்சல் நிலங்கள் இல்லை, எவ்வளவு நிலங்கள் கையிருப்பு இருக்கிறது என்று வெள்ளை அறிக்கை விடுவதற்கு தயாரா? அரசு புறம்போக்கு வகைப்பாடு நிலங்களை வெள்ளை அறிக்கையாக இந்த வட்டாட்சியர் விட முடியுமா? மாவட்ட ஆட்சியர் விட முடியுமா? எந்த ஏழைக்கு நீங்கள் பட்டா கொடுத்திருக்கிறீர்கள்? பல ஆயிரம் பல நூறு ஏக்கர்களை ஆட்சியில இருந்த அந்த சம்பந்தப்பட்ட துறையில இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கும் அந்த பேரூராட்சி தலைவர்களுக்கும் ஒன்றிய பெருந்தலைவர்களுக்கும் பட்டா போட்டு கொடுத்த பட்டியல் எங்களிடத்தில் இருக்கிறது. இன்னும் குறிப்பா சொல்ல போனா திருமயம் தாலுகாவில் இனாம் நிலங்கள் வந்து அதிகம். அந்த இனாம் நிலங்களை, அனாதினங்களை பிளாட் போட்டு வித்திருக்கிறான். அதுக்கு இங்க உள்ள வட்டாட்சியர் உடந்த, அரசு துறை அதிகாரிகள் உடந்த நிறுவனமாக நாங்கள் சொல்ல முடியும். ஆனால் ஒரு ஏழை உழுவ உழுகவில்லை என்பதற்காக அனாதீன நிலத்தை பட்டாவை ரத்து செய்தது புதுக்கோட்டை ஆர்டிஓ. அனாதீன நிலத்தை பட்டா போட்டு பிளாட் போட்டு விற்பனை செய்திருக்கிறான் என்பது ஆதாரப்பட்டியலோடு நாங்கள் இருக்கிறோம். மானமாத்த பூமி பன்னெண்டு மாதம் விவசாயம் செய்ய முடியுமா? ஆனால் விவசாயம் செய்யவில்லை என்பதற்காக ஒரு பட்டியல் சமூகத்தவருடைய நிலத்தை பறித்திருக்கிறீர்கள்.
ஆக இந்த மக்களுக்கு வழங்கப்பட்ட பட்டா, அந்த பட்டாவை அரசு கணக்கில் வரவு வைத்து அது போக்குவரத்து செய்து அவர் கணக்கில் ஏற்றி அவர்களுக்கு எதுவும் அடங்கல் கொடுக்கப்பட்டிருக்கிறதா? மேடை போட்டு அரசியல் ஆதாயத்திற்காக பட்டா கொடுத்து விட்டு அது அதே கிளாரிபிகேஷன்ல தான் இருக்கும். அந்த வகை மாற்றம் செய்யாமல் அது அப்படியே இருக்கிறது. ஆக இங்க இருக்கிற அனைத்து ஏழைகளுக்கும் பாதுகாப்பு இல்லை. ஏதோ பட்டியல் சமூகத்துக்கு மட்டுமல்ல, எல்லா ஏழைகளும் சுரண்டப்படுகிறார்கள், எல்லா ஏழைகளும் ஏமாற்றப்படுகிறார்கள். பாமர மக்களுக்கான நீதி திருமயம் பகுதியில் மறுக்கப்படுகிறது. அதற்கு அரசு துறை அதிகாரிகள் தான் பொறுப்பு. முழு பொறுப்பும் வட்டாட்சியர் தான் சேரும். விதிமீறலாக மலையடிகள் செயல்படுகிற இவர் தான் ரிப்போர்ட் கொடுக்கணும். வயல்களில வண்டல் மண்களை எடுத்துக்கொண்டு போய் போட்டு விவசாயம் பண்றதுக்கு தான் பாசன குளங்கள்ல மண்ணெடுக்க அனுமதி. டிப்பர் லாரி வச்சு வியாபாரம் பண்ணி அடிக்கிறாங்களே, அது யாருக்காக அடிக்கிறான்? எந்த வயல்ல எந்த சர்வே நம்பர்ல கொண்டு கொட்டுறான்? எத்தனை குளங்கள் அப்படி சூறையாடப்பட்டிருக்கு? எத்தனை கோடி பணம் பொருளுது? சட்டத்துக்கு புறம்பாக பணம் வைத்திருப்பவர்கள் அதிகாரத்தை வளைச்சி போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி சாதாரண மக்களுக்கான நீதி மறுக்கப்படுது. இப்ப போங்க வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு, எல்லாம் மஞ்சள் பை வச்சுக்கிட்டு நிப்பான். ஆர்ஐய காணா, தாசில்தாரை காணா, அவனை காணா, இவனை காணான்னு. இவங்களுக்கு என்ன வேலை? ஒரு வட்டாட்சியர் எங்க போனாலும் கருப்பு பலகையில எழுதி போட்டு போகணும். இன்றைக்கு பணியின் இந்த இடத்திற்கு ஆய்வுக்காக செல்கிறேன். ஏன்னா எனக்கு பதில் சொல்ல வேண்டியவர் இந்த மக்கள் குடிமகனுக்கு பதில் சொல்ல வேண்டியது தாசில்தார். தாசில்தார் மட்டுமல்ல, ஒரு விவோ இருந்தாலும் காலையில எந்திரிச்சு ஆபீஸ்க்கு வந்தா எங்க போனாலும் எங்கள்கிட்ட சொல்லணும். ஆனா சொல்ல முடியாது. அங்க கரும்பலகையில் அது பதியப்பட வேண்டும், எழுதி போடப்படணும். எத்தனை பேர் எழுதி போட்டிருக்கான்? இங்க இருக்கிற கிராம நிர்வாக அலுவலர்கள் மீது குறிப்பிட்ட கமிட்டி அமைச்சு விசாரிக்கணும்னு நாங்க கோரிக்கை வைக்கிறோம். அத்தனை அரசு நிலங்களையும் சட்டத்துக்கு புறம்பாக போலியாக பட்டா போட்டு வழங்கி இருக்கிறார்கள். கல்குவாரி சம்பந்தமாக உயர் நீதிமன்றமே தடை செய்தது. திருமயம் பகுதியில் இருக்க கல்குவாரிகள் சம்பந்தமா மதுரை உயர் நீதிமன்ற கிளையில உத்தரவு வந்து ரொம்ப நாளா மூடி கிடந்துச்சு. அரசு வழக்கறிஞர்கள் முறையாக அதை வாதிட்டு இந்த பாமர மக்களின் பாதுகாப்பை கருதாததால் மீண்டும் திறக்கப்பட்டிருக்கு. நாங்களும் நீதிமன்றம் செல்ல எவ்வளவு நேரமாகும்? ஆகவே கல்குவாரி சம்பந்தமாக வெள்ளை அறிக்கையை இங்கே இருக்கிற வட்டாட்சியரும் மாவட்ட ஆட்சியரும் வெளியிட வேண்டும். அல்லது குழு அமைத்து அந்த குழுவிலே எங்களுடைய பிரதிநிதிகளையும் லேபரை செய்து அனைத்து கல் குவாரிகளையும் ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும். கல் குவாரிகளிலே பணி பணி செய்யக்கூடிய அண்டை மாநிலத்தவர்களுடைய பட்டியலை வெளியிட வேண்டும்.
ஆக அதற்கான எந்த அடிப்படை வேலைகளையும் செய்யாமல் நீங்கள் மக்கள் விரோத செயல்களில் ஈடுபடுவீர்களே ஆனால் இதை நாங்கள் தெரு தெருவா இன்னைக்கு திருமயம் பஸ் ஸ்டாண்ட்ல நடக்குது, ஒவ்வொரு தெருவுலையும் கொண்டு போய் பேசுவோம். அடுத்து நீ ஓட்டு கேட்க வரும்போது அதெல்லாம் இப்ப பூவால மாலை கட்டி இருக்க மாட்டான், வேற எதுலயாச்சும் மாலை கட்டி வச்சுட்டு ரெடியா இருப்பான், வந்தா போடுவான்ட்டு. அதை ஞாபகத்துல வச்சுங்க. எவ்வளவு நாளைக்கு இந்த மக்களை ஏமாற்ற முடியும்? எவனு கேட்கிறதற்கு ஆள் இல்லை என்று நினைக்காதீர்கள். விடுதலை சிறுத்தைகள் இருக்கிறோம், உங்களை உறங்க விட மாட்டோம். உங்களுடைய கடமையை செய்யவில்லை என்று சொன்னால் உங்களை உறங்க விட மாட்டோம் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். இங்கே காவல் நிலையங்கள் எல்லாம் சீர்கெட்டு கிடப்பதற்கு ஒரு காரணம், இங்கே ஒரு கண்காணி காவல் துணை கண்காணிப்பாளர் ஒருத்தர் இருக்கிறான், அப்துல் ரஹ்மான். அந்த பையனை கடல் கடத்தினாக்க இங்க உள்ள காவல் கடை பூரா வந்து சுத்தப்படுத்திடலாம். ஆளுங்கட்சிக்கு கை ஜாரா போடுறதுக்காக. ஏன்னா மக்களுக்கு அதிகாரிகள் நியமிங்கன்னா உங்களுக்கு கொள்ளையடிக்கிறதுக்கு மண்ணு கடத்துறதுக்கு துணையானவனா கொண்டு வாங்க. இல்லைன்னா மக்கள்கிட்ட கேளுங்க எந்த அதிகாரியை கொண்டு வரலான்ட்டு. ஏ கொஞ்சம் காசு அரசாங்கத்துல சம்பளம் கொடுக்குறாங்க. ஏண்டா அவன் ரேஷன் அரிசிக்கு சண்டை அடிச்சுட்டு கிடக்குறான். உங்களுக்கு மனசாட்சியே இல்லை. இந்த அரசு அதிகாரிகளுக்கு மனசாட்சிங்கிறதே இல்லையா? ஒரு ரூபா கையிட்டு கொடுக்காம எந்த வேலையும் சாதிக்க முடியல. அப்படி சாதிக்கிற ஒரே ஆளுங்க யாருன்னா நாங்க தான், விடுதலை சிறுத்தைகள் தான். செருப்பாலே அடிப்பா எல்லா பையனையும் எவன்கிட்ட இல்லைங்க கேட்டா. அரசாங்க காசு இன்னைக்காவது கொரோனா காலத்துல எந்த அரசு ஊழியராவது ஏழை பாலைக்கு கொடுக்கணும், ஒரு நாள் சம்பளத்தை கொடுக்கணும்னு சொன்னாங்களா? நினைச்சு பாருங்க எல்லா பொதுமக்கள்லாம். எந்த அதிகாரியாவது ரோட்ல பிச்சை எடுக்கிறவன் ரெண்டு சாப்பாடு வாங்கிட்டு போய் நாலு பேருக்கு பிரிச்சு கொடுத்தாங்க. பிச்சை எடுத்து பொழைக்கிறவன் ரெண்டு சாப்பாடு வாங்கிட்டு போய் பக்கத்துல இருக்க நாலு பேருக்கு பிரிச்சு கொடுத்தான். எந்த அரசு அதிகாரியாவது ஒரு நாள் சம்பளத்தை இந்த மக்களுக்காக நாங்க கொடுக்கிறோம்னு எந்த சங்கமாவது அறிவிச்சுச்சா? எந்த அரசு ஊழியர் சங்கமாவது அறிவிச்சுச்சா? மனசாட்சியே இல்லாதவங்க. அதனால்தான் நிறைய பேர் போற வழியில டிப்பர் லாரி அடிபட்டு சாகுறான். டிப்பர் லாரில கடத்துறதுக்கே இவன் தான் உடந்த. ஆனா டிப்பர் லாரியே இவன் மேல ஏறுது. ஏன்னா மக்களோட அந்த வகுத்தரிச்ச உங்களை சும்மா விடுமா? ஒருத்தர் செத்து போயிட்டான சர்டிபிகேட் கேட்டா அவனுக்கு காசு கொடுக்கிறது, தலையாரிக்கு காசு கொடு, விவோவுக்கு காசு கொடுக்கிறது. ஒரு சாதி சர்டிபிகேட் கேட்டா எல்லாம் கணினி மயமா பட்டா மாத்த வந்ததுக்கு அப்புறம் இவங்க போராட்டம் வேற நடத்தினாங்க. கணினிகளை நடத்தக்கூடாது, எங்களை நேரா வந்து பாரு, எங்க ஒரு கட்டிங் போகுது, காசு போகுதுன்னு. கொஞ்ச நாச்சும் மனசாட்சி இருக்கா? ஆனா மக்கள் வந்து உங்களை தெருவில் விட்டு உதைக்க போறா, அந்த நாட்டுல புரட்சி வரப்போகுது. அதற்கான வேலையை மோடி தெளிவா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அந்த நாட்டை விட்டு. மத்தியில இருக்கக்கூடிய மோடி அரசு இந்த மக்களை பிச்சை எடுக்க விடுகிற வேலையை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். வறுமை துறை தலைவிரித்து ஆடுகிற போது மக்கள் புரட்சி இந்த மண்ணில் வெடிக்கும். அந்த புரட்சிக்கு எழுச்சி தமிழர் அவர்கள் தலைமை தாங்குவார்கள். இந்த மாசற்ற இந்த சமூகத்தை, இந்த மண்ணை தூய்மைப்படுத்துவோம், தூய்மைப்படுத்துவோம் என கூறி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.